அது ஏன் பிஓகே மட்டும் நீங்க சேர்த்துக்கிறீங்க, இன்னும் சில பகுதிகளும் சேர்த்தா வேணாம்னு சொல்லிடுவீங்க. ஆப்கானிஸ்தான் பார்த்தாங்க, நாங்க எத்தனை வருஷமா இருக்கோம் அந்த நாடு, நீ என்ன இப்ப வந்துக்கிறீங்க, தமத்துண்டு நாடு, நீ எங்களை கண்ட்ரோல் பண்றதா? பாகிஸ்தான்ல பல பகுதிகளில் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. அங்க இருக்கிற தலைவர்களே சொல்றாங்க, பாருங்க நம்ம பிரதமர் பிச்சை பாத்திரம் ஏந்தி கொண்டு உலகெல்லாம் சுத்தின்னு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளது நமக்கு சொந்தமான பகுதி. ஆப்கானிஸ்தான்ல இருக்க கட்சி பாகிஸ்தான்ல பிரான்ச் ஆபீஸ் மாதிரி ஆரம்பிச்சு அங்க பாகிஸ்தான் கவர்மெண்டே மிரட்டினுங்கிறாங்க அவங்க. மக்கள் எல்லாம் வந்து இனிமேவும் இங்க இருந்தா சரிப்பட்டு வராது, நாம இந்தியாவோட போறதுதான் ஒரே வழி அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்த கந்து வட்டி, மீட்டர் வட்டின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு மேல ராக்கெட் வட்டியா போயின்னு. ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு கடன் கொடுக்கும் போது சீனா வாங்குற அளவுக்கு வட்டி யாருமே வாங்குறது கிடையாது. அநியாய வட்டி ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராஜெக்ட்னால அந்த நாட்டுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. பாத்தீங்களா இப்படி ஒண்ணு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்ஃபிளேட்டட் காஸ்ட், ஒண்ணும் இல்லாம பேங்க் போய் நிக்க வேண்டியதுதான் நாடுகளுக்கு. இலங்கை விஷயத்துல அப்படித்தான் நடந்தது. இலங்கையோட அந்த பொருளாதார அழிவுக்கு காரணமே வந்து சீனா தான். நல்ல காலத்துக்கு அங்க புரிஞ்சுக்கின்னு ஆட்சி மாற்றம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க இந்தியாவோட உதவியை நாடி வந்தார்கள். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வராங்க. டூரிசம் அப்படின்னா இந்தியாவிலேருந்து தான் பெரும்பாலானவர்கள் அங்க போயிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து சீனாவோட சேர்ந்து எங்களுக்கு எதிராக பேசினா அப்புறம் நாங்க எதுக்கு உங்களுக்கு வரணும்? ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே இந்தியாவை வெளியேற்று அப்படின்ற கோஷத்தோட தான் வந்து அவரு தேர்தலை சந்தித்தது, ஆட்சிக்கு வந்தது. ஏன்னா ஒரு காலத்துல தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டப்போ இங்கேருந்து நம்ம தண்ணியை ஏராளமா அனுப்பிச்சு வச்சிருக்கோம். அங்க இருக்கிற ஆட்சிக்கு வந்து தீவிரவாதிகளால் அச்சுறுத்தல் வந்த போது நம்ம ராணுவ வீரர்கள் போயிட்டு காப்பாத்திருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரானது மீண்டும் இந்தியாவுடன் இணைக்கப்படுமா? அதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் உள்ளதா?
விஜய், அது ஏன் பிஓகே மட்டும் நீங்க சேர்த்துக்கிறீங்க, இன்னும் சில பகுதிகளும் சேர்த்தா வேணாம்னு சொல்லிடுவீங்களா? இல்ல இன்னும் சில பகுதிகளை பாகிஸ்தான்ல இருந்து தனி நாடா போச்சு அப்படின்னு சொன்னா அதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா? அதாவது பிஓகே இந்தியாவுடன் இணைக்கப்படுமா அப்படின்னா இது பல பேர் என்ன நினைக்கிறாங்க, யுத்தம் அப்படின்னு. அது தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த முட்டைக்குது இல்லை, கோழி முட்டை உள்ளுக்குள்ளேந்து உடஞ்சா கோழி குஞ்சு, வெளிலேந்து உடைச்சா ஆஃப் பாயில், இவ்வளவுதாங்க. ஏற்கனவே வந்து பிஓகே மட்டும் இல்லை, பாகிஸ்தான்ல பல பகுதிகளில் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. தனிநாடு வேண்டும் அப்படின்னு கோருகின்ற குழுக்களும் பாகிஸ்தான்ல பல இடங்கள்ல இருக்காங்க. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பார்டர்ல பெரிய பிரச்சனை ஓடி நிக்குதுங்க. ஆப்கானிஸ்தான்ல இருக்க கட்சி பாகிஸ்தான்ல பிரான்ச் ஆபீஸ் மாதிரி ஆரம்பிச்சு அங்க பாகிஸ்தான் கவர்மெண்டே மிரட்டினுங்கிறாங்க அவங்க. இந்த ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சிக்கு வந்த உடனே பாகிஸ்தான் என்ன நினைச்சாங்க, ஆஹா நாம தான் வந்து இந்த ஏரியாவுக்கு பெரிய தாதா, ஆப்கானிஸ்தான் நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கும், நாம இதை வச்சு நிறைய விஷயங்களை சாதிக்கலாம் அப்படின்னு. ஆப்கானிஸ்தான் பார்த்தாங்க, நாங்க எத்தனை வருஷமா இருக்கோம் அந்த நாடு, நீ என்ன இப்ப வந்துக்கிறீங்க, தமத்துண்டு நாடு, நீ எங்களை கண்ட்ரோல் பண்றதா, அப்படி ஓரமா போய் உக்காரு அப்படின்ட்டாங்க. அன்னைக்குதான் வந்து மனசளவுல பெரிய அடி வாங்கினாங்க பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா பிஓகேல வந்து அங்க பாகிஸ்தான் அரசாங்க காவலர்கள், ராணுவம் இதுக்கு எதிராக பெரிய போராட்டம் நடந்திருக்கின்றது. மக்கள் எல்லாம் வந்து இனிமேவும் இங்க இருந்தா சரிப்பட்டு வராது, நாம இந்தியாவோட போறதுதான் ஒரே வழி அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா எக்கானமி, வேற ஒண்ணும் கிடையாது. பாகிஸ்தான் எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அங்க இருக்கிற தலைவர்களே சொல்றாங்க, பாருங்க நம்ம பிரதமர் பிச்சை பாத்திரம் ஏந்தி கொண்டு உலகெல்லாம் சுத்தின்னு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எத்தனை நாள் அவங்களோட இருக்க முடியும்? அது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதி. பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளது, நமக்கு சொந்தமான பகுதி. அப்போ அது விரைவிலேயே இந்தியாவுடன் இணையும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது அங்கிருக்கும் மக்களே வந்து இதற்கான வேலைகள் எல்லாம் முன்னெடுப்பார்கள். நாம வந்து ஒன்லி ஃபெசிலிட்டேட்டரா மட்டும்தான் இருக்க போறோம் விஜய்.
மாலத்தீவு அரசாங்கம் ஒரு புறம் பார்க்கும்போது இந்தியா கிட்ட மன்னிப்பு கேட்கறது, அப்படியே குலைந்து பேசுவதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. மறுபுறம் நம்ம பார்க்க முடிகிறது, இந்திய ராணுவ வீரர்கள்லாம் ஒருத்தர் கூட அந்த நாட்டுல இல்லாம எல்லாத்தையும் வந்து திருப்பி வந்து அனுப்பி விட்டார்கள். அந்த நாட்டுல ஒரு இந்திய ராணுவ வீரர் கூட இல்லை. என்னதான் நடக்குது மாலத்தீவுல?
இது மாலத்தீவு மட்டும் இல்ல, உலகெங்கிலும் பல நாடுகள்ல நடந்துட்டு இருக்கிற விஷயம் தான் விஜய். அதாவது சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்த கந்து வட்டி, மீட்டர் வட்டின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு மேல ராக்கெட் வட்டியா போயின்னு இருக்குதுங்க. ஏன்னா வேர்ல்டு லெவல்ல ஒரு நாடு இன்னொரு நாட்டுக்கு கடன் கொடுக்கும்போது சீனா வாங்குற அளவுக்கு வட்டி யாருமே வாங்குறது கிடையாதுங்க. அநியாய வட்டி. அவங்களுடைய கேம் பிளான என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியில் இருப்பவர்கள் இல்லைன்னா வந்து எதிர்கட்சி இருப்பவர்கள் அவங்கள கையில போட்டுக்கின்னு அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அதுக்கப்புறம் சீனாவுக்கு சாதகமான கான்ட்ராக்ட் எல்லாம் போடுறது. எப்படின்னா ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராஜெக்ட்னால அந்த நாட்டுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. பார்த்தீங்களா இப்படி ஒண்ணு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்ஃபிளேட்டட் காஸ்ட். 100 ரூபா செலவாகுது அப்படின்னு சொன்னா 200 ரூபா 300 ரூபா அப்படின்னு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட். அந்த 300 ரூபாயை கடனா கொடுக்க வேண்டியது. அந்த 300 ரூபாயும் பாத்தீங்கன்னா செலவு எப்படின்னு கேட்டீங்கன்னா சீன கம்பெனிகளுக்கு தான் கான்ட்ராக்ட். சீனாவிலேருந்து லேபரர்ஸ் வருவாங்க, அவங்க வந்து வேலை செய்வாங்க. ஸோ அந்த பணம் முழுக்க சீனாவுக்கு திரும்பி போயிடும். கடன் மட்டும்தான் அந்த நாட்டு தலையில நிற்கும். அதுக்கு இவங்களால வட்டியும் கட்ட முடியாது, திருப்பியும் கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவாங்க, அப்போ எங்களுக்கு இதை எழுதி கொடு அதை எழுதி கொடு அப்படின்னு வாங்கிப்பாங்க. இதுல வந்து கவர்மெண்டோட ஷேர்னு கொஞ்சம் இருந்திருக்கும், முடிஞ்சு போச்சு. இல்லை அட்லீஸ்ட் அது வரைக்கும் கட்டின வட்டி அதுவும் காலி. ஒன்றும் இல்லாம பேங்க் போய் நிற்க வேண்டியதுதான் நாடுகளுக்கு. இலங்கை விஷயத்துல அப்படித்தான் நடந்தது, மயான்மார்ல அப்படித்தான் நடந்தது. ஆங் சூக்கி என்ன பண்ணிட்டாங்க, உஷாராயிட்டு ஐயே இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் ரெடியூஸ் பண்ணு கேன்சல் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ராணுவ புரட்சின்னு சொல்லிட்டு அவங்களையே கொண்டு போய் ஜெயில போடு அப்படின்ட்டாங்க. மாலத்தீவுல இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுலயும் பாருங்க, சரி நம்ம வந்து கடன் கொடுக்குறோம், வந்து எழுதி வாங்கிக்கிறோம், அவங்க வந்து நம்ம கிட்டதான் விசுவாசமா இருக்க போறாங்க அப்படின்றதுக்காக எந்த லீனியன்ஸையும் காமிக்க மாட்டாங்க. சீனா ஒரு கஷ்டம் அப்படின்னா கிட்டக்கவே வரமாட்டாங்க. ஓ இலங்கையோட அந்த பொருளாதார அழிவுக்கு காரணமே வந்து சீனா தான். சரி, ரைட்டு, அவங்க கிட்ட இருந்து அந்த துறைமுகம் அதெல்லாம் எழுதி வாங்கிக்கிறீங்க, அட்லீஸ்ட் அதுக்காகவாது கஷ்டப்படுறீங்களே, நாங்க ஏதோ ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னு பண்ணலாம்ல, பண்ணவே இல்லை. அவங்க நல்ல காலத்துக்கு அங்க புரிஞ்சுக்கின்னு ஆட்சி மாற்றம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்க இந்தியாவோட உதவியை நாடி வந்தார்கள். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வராங்க. இதனால எங்க மாலத்தீவுல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட போறது மக்கள் தான். ஏன்னா டூரிசம் அப்படின்னா இந்தியாவிலேருந்து தான் பெரும்பாலானவர்கள் அங்க போயிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து சீனாவோட சேர்ந்து எங்களுக்கு எதிராக பேசினா அப்புறம் நாங்க எதுக்கு உங்களுக்கு வரணும்? இதுல சொல்றாரு, ஐயோ தயவு செஞ்சு வாங்க, உங்களை நம்பி தான் நாங்க இருக்கோம்னு. எதுக்கு நீ வந்து அங்க இருக்கிற எங்க ராணுவத்தை வெளில போன்னு சொல்வ? ஆக்சுவலா இந்த இந்திய ராணுவ வீரர்கள் அங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்றது இன்னைக்கு நேற்று எடுத்த முடிவு இல்லை விஜய். ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே இந்தியாவை வெளியேற்று அப்படின்ற கோஷத்தோட தான் வந்து அவரு தேர்தலை சந்தித்தது, ஆட்சிக்கு வந்தது. ஸோ அப்பலேருந்தே நீங்க வெளில போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்து இத்தனாம் தேதிக்குள்ள அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். ஏன்னா ஒரு நாடு அவங்களுடைய பர்மிஷன் இருக்க வரைக்கும் தான் நம்ம மிலிட்ரி நம்ம அங்க நிறுத்தி வச்சிருக்க முடியும். அவங்க வந்து இல்லைங்க நீங்க போங்கன்னு சொன்னா வெளில வந்துதான் ஆகணும். இதுல எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட போவது மாலத்தீவு, மாலத்தீவு மக்கள். இன்னும் ஒரு 1 or 2 இயர்ஸ்லயே வந்து நாசமா போறாங்க. ஏன்னா ஒரு காலத்துல தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டப்போ இங்கேருந்து நம்ம தண்ணியை ஏராளமா அமுச்சு வச்சிருக்கோம், பொருளாதார உதவிகள் செஞ்சிருக்கோம். அங்க இருக்கிற ஆட்சிக்கு வந்து தீவிரவாதிகளால் அச்சுறுத்தல் வந்த போது நம்ம ராணுவ வீரர்கள் போயிட்டு காப்பாத்திருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாம அது சரி சீனால இருந்து பணம் நிறைய கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்க வேற என்ன பண்ணுவாங்க, பணத்து மேலதானே எல்லாருக்கும் விசுவாசம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தலைவராகத்தான் மாலத்தீவு தலைவரை நான் பாக்குறேன். விரைவிலேயே மக்கள் அதை புரிஞ்சுப்பாங்க விஜய், இலங்கை மாதிரி.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.